ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. தைப்பூச திருநாளில் என் அப்பன் முருகப்பெருமானை ஆதிக்கடவுள், தமிழ் கடவுள், முதற்கடவுள், மூத்த கடவுள், ஞான கடவுளாகிய முருகப்பெருமானை அனைவரும் வழிபட வேண்டும். ஏனெனில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து கண்ணிமைக்கு நேர்த்தி உதவி செய்யும் கடவுள் கந்த கடவுளாகிய அப்பன் முருகப்பெருமான் மட்டுமே. முருகா என்று அழைக்கும் பொழுது மனமுருகி எவர் ஒருவர் வழிபடுகின்றாரோ அவருக்கு கஷ்டங்கள் தீரும், தொல்லைகள் அகலும், இன்பங்கள் பெருகும், அல்லல்கள் தீரும். அப்பன் முருகனை மூ என்றால் முகுந்தன் அந்த பரந்தாமனையும், ரூ என்றால் ருத்ரன் அந்த சிவபெருமானையும், க என்றால் பிரம்மன் அந்த படந்த பிரம்மனையும் கூப்பிட்டதா அழைத்ததாக அர்த்தம். முகுந்தனின் மனைவியாகிய லட்சுமி தேவியையும், ருத்ரனின் மனைவியாகிய பார்வதி தேவியையும், படைத்த பிரம்மனின் மனைவியார் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டதா அர்த்தம். பிரியமான சகோதர சகோதரர்களே, அப்பன் முருகன் என்ற திருமணாமத்திற்கு அனைத்து கடவுளையும் வழிபட்டதற்கு சமம். இந்த தைப்பூச திருநாள் ஏன் அவசியம் நாம் அனைவரும் வழிபட வேண்டும் என்றால், என் அப்பன் முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவியிடம் சக்திவேல் அந்த வீரவேல் வாங்கிய நாள், அசுரனை அழிக்க வதம் தொடங்கிய நாள் இந்த தைப்பூச திருநாள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் வர்ணபா காற்றுக்கு அதிபதியாகிய வாயு பகவானும், மழைக்கு அதிபதியாகிய வர்ண பகவானும், நெருப்புக்கு அதிபதியாகிய அக்னி பகவானும், பஞ்சபூதங்கள் இந்த மூன்று பகவானும் அதீத சக்தியை சிவபெருமானிடம் உணர்ந்த நாள் இந்த தைப்பூச திருநாள். மேலும் நவக்கிரகங்களில் மந்தன் என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் என் அப்பன் முருகனை ஒரு காலம் தொட்டதில்லை, தொட்ட நினைப்பதும் இல்லை. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்தவர் அப்பன் முருகப்பெருமான். அந்த சனியின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தை மகிமைப்படுத்தும் வகையில் அந்த பூச நட்சத்திர நாளில் விழா எடுக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் வெற்றி நாள், வீரத்தினால், மகிமை நாள். இந்த தைப்பூச திருநாளில் எவர் ஒருவர் முருகப்பெருமானை மனமுருகி வழிபடுகின்றாரோ அவர்கள் வாழ்க்கையில் அல்லல்கள் தொல்லைகள் அகலும், கடன்கள் வழப்புகள் வம்புகள் குறையும், குழந்தை பாக்கியம் கிட்டும், பதவியோகம் கிட்டும், சிலருக்கு வரவேண்டிய பணமெல்லாம் வசூலாகும். மேலும் இகலோக ஆசீர்வாதங்களும் மகிமைக்கான அவருக்கு வர வேண்டிய புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் அவருக்கு இந்த பிறவியில் புகழ் செல்வாக்கோடு வாழக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். அனைவருக்கும் முன் மாபெரும் சபைதனில் வாழக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மேலும் இந்த மாமனிதருக்கு இந்த பூவுலகில் ஞானம் என்று சொல்லக்கூடிய அப்பன் முருகப்பெருமானின் ஞானம் கிடைக்கும். அந்த வகையில் என் அப்பன் முருகன் மகா சக்தி வாய்ந்தவர், மகா உக்கிரமானவர். அவருக்கு மிஞ்சிய ஒரு கடவுள் இல்லை. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருந்தாலும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருந்தாலும். சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே முருகா என்று மனமுருகி முருகப்பெருமானை வழிபடும் நாட்களும் கோள்களும் ஒன்றும் செய்ய முடியாது. அனைத்து நவக்கோள்களும் முருகப்பெருமானை பாதத்திற்கு கீழே இருக்கின்றன. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வெற்றி நாளான வீரத்தின் நாளான மகிமை நாள் தைப்பூச திருநாளே அனைவரும் முருகப்பெருமானை மனதார துதித்து வழிபட்டு வெற்றியை சுதந்திரிச்சுக்கிடுவோம். ஓம் சரவண பவ.